Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் எபிசோடு நாளைக்கு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஐஸ்வர்யா தான் எல்லா திட்டத்துக்கும் காரணங்கிறது வந்து கார்த்தி வந்து வசமாக பிடிச்சிட்டாப்புலன்னே சொல்லலாம். அடித்து வீட்டை விட்டு துரத்த போகிற மாதிரி சீன் பரபரப்பாக இருக்க போகுது. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. கார்த்தி வந்து இப்போ அவங்க இன்ஸ்பெக்டர் சங்கர் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது கார்த்தி, நான் தான் தப்பு கணக்கு போட்டுட்டேன் போல். உங்கள் அம்மா வந்து நிச்சயமாக வந்து இங்கேருந்து தப்பிச்சு போக வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வேறு இடத்துக்கு தான் ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்கும் வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்க தான் வந்து எனக்கு இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்கன்னு சந்தேகமாக இருக்குது அப்படின்னோன்னா கார்த்தியும் சொல்கிறாங்க, நிச்சயமாக எங்கள் அண்ணியை தான் அவங்க அம்மாவும் பண்ணியிருக்கிறதுக்கு தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. பட் எதுவாக இருந்தாலும் நீ வந்து பிடிச்சிருக்கீங்களா, அவனை வச்சு உண்மையை வ வர வைக்க எவ்வளோ சீக்கிரம் வர வைக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பாருங்கள். நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு எதுவாக இருந்தாலும் நான் பார்த்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அதிரடியாக வீட்டுக்கு வந்து செம மாதம் கோவத்தில் வராங்க. இந்த பக்கம் வந்து அருணாச்சலம் வந்து ரொம்ப கவலையாக இருக்காப்புல. அந்த சமயத்தில் தான் வந்து அருண் வந்து சமாதானப்படுத்துறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக கார்த்தி வந்து அம்மாவோட வந்துடுவான் அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியே எதுக்கு நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தைரியமாக இருப்பேன். கார்த்தி செம்ம கோவத்தில் வராங்க. வந்தோடனே கா தீபா வந்து பேசுகிறாங்க. மீனாட்சியும் வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க அருணாச்சலம், என்னப்பா உங்கள் அம்மாவை பார்த்துட்டியா அப்படின்னோடனே, நீ ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு அதோட முக்கியமான ஒரு ஆதாரம் கிடச்சிருச்சு, கூடி சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம், நீ தைரியமாக இருப்பா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி என்ன முக்கியமான ஆதாரம்னு பார்த்துட்டு தாடியை இப்படி கார்த்தி வந்து செம்ம மாதம் தடவிட்டு அப்படியே பார்க்குறாங்க. நம்ம ஐஸ்வர்யாவை ராஜேஸ்வரியும் ராஜேஸ்வரியை பார்த்தோன்னா, என்ன கார்த்தி என்னையே பா சந்தேகப்படுற மாதிரியே இருக்கே, நான் ஒன்றும் உங்கள் பேரை சொல்லி சொல்லவே இல்லை, அதுக்குள்ளே நீங்களே வாண்டடாக வந்து என்கிட்ட வந்து சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் தான் பண்ணீங்களா அப்படின்னு கார்த்தி வந்து கோவமாக கேட்டோன்னே, இங்கே பாருப்பா, நான் வந்து ஏதோ சின்ன சின்ன தப்பு செய்வேன் நான், சரி அதுக்காக சம்மந்தியை வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சு அல்பத்தனமாக நான் செய்யலாம் மாட்டேன், அதை முதல்ல புரிஞ்சுக்க கார்த்தி அப்படின்னோடனே, யார் எப்படியோ நிச்சயமாக அடுத்தது கார்த்தி வந்து ஐஸ்வர்யாவை பார்த்தோன்னே, என்ன கார்த்தி எங்கள் அம்மா கிட்ட பார்த்து முடித்தோன்னே என்கிட்ட வர அப்படின்னோடனே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, ஒன்றும் அவசரப்படாதீங்க இந்த இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை வந்து எடுத்துகிட்டு வந்து கா அருணாச்சலத்துக்கிட்ட கொடுத்தோன்னா அவங்க படித்தோன்னா நிச்சயமாக இது வந்து அபிராமி கையெழுத்து கிடையாதுப்பா, வேறு யாரோ பண்ணியிருக்காங்க அப்படின்னோடனே, ஆமாம் அது மட்டும் கிடையாது, இது நிச்சயமாக நம்ம குடும்பத்தில் உள்ள ஒரு ஆள் தான் பண்ணியிருக்காங்க, நிச்சயமாக வெளியாள் பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னோடனே, அது எப்படி இவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க அப்படின்னோடனே, நம்ம குடும்பத்தில் நடந்த இந்த விஷயம் எல்லாமே வந்து வெளியாளுக்கு அதுக்குள்ளே தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அம்மா கோச்சிட்டு போன ரீசன் வந்து அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும் தவிர அதுக்குள்ளே இந்த லெட்டர் எழுதி வச்சுட்டு போகிற லெவலுக்கு அம்மா ஒன்றும் கோலை கிடையாது, எனக்கு அது நல்லாவே தெரியும், யார் என்னன்னு மட்டும் உண்மை தெரியட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், நான் பண்ண போகிற முடிவு வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு பாடமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னோன்னே, இந்த கார்த்தி நிச்சயமாக எனக்கும் இந்த சந்தேகமாக தான் இருக்குது நீ பேசுகிறத பார்த்தா அப்படின்னு சொன்னோன்னே, எதுவாக இருந்தாலும் காலையில் பார்த்து பேசிக்கலாம், கூடி சீக்கிரம் வந்து நான் அம்மாவோட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ரூம் கேட்டுட்டு போகிறாங்க. ரூமில் போய் உட்காந்து தனியாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கமாக தீபா வர வந்துட்டு வந்து கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னு. ஒன்றும் வேண்டாம், எனக்கு வந்து மனசு சரியாகவே இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனையில் அம்மா மாட்டிக்கிட்டாங்கங்கிறது வந்து நல்லா தெரியுது, பட் இருந்தாலும் காப்பாற்றணும், அது எப்படி காப்பாற்ற போகிறேன்னு தான் தெரில, நான் வந்து இன்ஸ்பெக்டரை பார்க்குறதுக்கு கிளம்புறேன், அதுக்கு முன்னாடி நீங்கள் ஐஸ்வர்யாவையும் ராஜேஸ்வரியும் கூடவே இருந்து ஃபாலோ பண்ணி நோ நோட்டை விட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னு கார்த்தி வந்து தீபா கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் வந்து அபிராமி அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அந்த வந்து டாக்டர் செக் பண்ணிகிட்டு இருக்காங்களா, அவங்க வந்து ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு தேவையான எல்லா பொருளும் வந்து இருக்குது, அதை வந்து நம்ம மாற்றி வைக்கணுன்னா வச்சிடலாம் அப்படின்னு அதிரடியாக சொன்னோன்னே, அப்படியா சரி ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப நாள் கடத்திக்க முடியாது, நாளைக்கே வந்துருங்க சீக்கிரம் அப்படின்னு, அப்போ தான் வந்து நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே செஞ்சு முடிச்சிட முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, நாளை காலையிலேயே நான் வந்து எங்கள் அப்பாவை அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து நர்ஸு வராங்க. வந்தோடனே அவங்கக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன டாக்டர் நீங்கள் மட்டும் அதெல்லாம் ரெடி பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க, இப்போ அவங்களுக்கு யார் கிடச்சிருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, அது ஒன்றும் கவலைப்படாத, அந்த கீழே விழுந்தாங்கல்ல அவங்கள வச்சே மற்றதெல்லாமே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதிரடியாக ஒரு முடிவு பண்ணிடுறாங்க. டாக்டர் அவங்க ரொம்ப பெரிய இடத்து ஆள் மாதிரி இருக்காங்க, அவங்ககிட்டேருந்து நம்ம வந்து இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் செஞ்சோன்னா தப்பாயிடாதா அப்படின்னு கேட்டோன்னே, அதை பற்றியெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல, அவங்கள தான் அது யாரும் தேடுறதுக்கு வரலையே அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. அது முடிஞ்சதுன்னா அடுத்த சீன் வந்து ஐஸ்வர்யா வந்து ஃபோனை போடுறாங்க. ஃபோனை போட்டு வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் அவங்ககிட்ட வந்து லெட்டர்லேருந்து எல்லாமே கீழே விழுந்து கிடக்க, அவனுக்கு கார்த்தி வந்து ரொம்ப புத்திசாலி, பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எச்சரிக்கை பண்ணிடுறாங்க. நம்ம ஐஸ்வர்யா வந்து பார்த்து உஷாராக இருந்துக்க, எக்காரணம் கொண்டு அத்தை வீட்டுக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் ரியா வந்து பார்க்குறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், உங்களால் வந்து எனக்கு மேற்கொண்டு பெரிய பயமாக இருக்குது, இவ்வளோ தான் உனக்கு மன தைரியமா, அப்புறம் எந்த தைரியத்தில் நீலாம் தாலி கட்டிட்டு இந்த வீட்டுக்கு வந்த? கார்த்தி எப்போவுமே புத்திசாலி தான், அவனை நான் பல வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவன் ஏதாவது து துருவி துருவி நோண்டி கண்டுபிடிக்க தான் செய்வான் பாயிண்ட் பாயிண்ட்டாக, அதுக்குள்ளே நம்ம முந்திக்கணும், அப்படியே இருந்தாலும் நீ இந்த மாதிரி தொடர் நடுங்கிட்டுலாம் இருந்தேன்னா இப்படிலாம் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல தைரியத்தை வளர்த்துக்கன்னு ரியாவுக்கு வந்து அட்வைஸை போட்டுட்டு இந்த பக்கம் போகிறாங்க. இந்த பக்கம் வந்து தீபா வந்து மைதிலி வந்து முதல்ல போய் அவளோட ஃபோனை வந்து முதல்ல எடுத்துகிட்டு வந்து தீபாவுக்கு தைரியத்தை கொடுத்துட்றாங்க. ஐஸ்வர்யா இந்த பக்கம் நேக்காக நவுந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த ஃபோனை வந்து நைஸாக எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு இந்த பக்கம் தெரியாமல் ஓடி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இங்கே அருண் வந்து ஐஸ்வர்யாவை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு, ஆமாம் எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, எல்லா பிரச்சனையும் பண்ணுறது கார்த்தி சொன்னான்னா ஒரு காரணம் இருக்கும், எல்லாத்தையும் நீங்கள் தான் பிளான் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஐஸ்வர்யாவை பார்த்து கேட்டோன்னே ஒரு செகண்டை வந்து நினச்சி பார்க்குறாங்க. பழைய ஃப்ளாஷ்பேக்கு அடித்து அருண் வந்து ஏற்கனவே எல்லா விஷயமும் தெரிஞ்சு அடித்து வீட்டை விட்டு துரத்துனதை ஒரு செகண்ட் நினச்சி பார்க்குறாங்க. கார்த்தி வெளியில் வந்து சமாதானப்படுத்துறான், இந்த தடவை அப்படிலாம் நடக்கக்கூடிய வாய்ப்பே இல்லையே அப்படின்னு ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க.